Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர் ArulMozhi Varman நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்திற்கு போயிருக்க செங்கோட்டையன், அதிமுக வந்து ஒரு கட்சியாக அதை நாங்கள் கருதல, அது ஒரு கட்சியே இல்லை, என்டிஏவில் இருக்கக்கூடிய பத்து கட்சிகளில் அதுவும் ஒரு கட்சி அப்படின்னு பேசுகிறார். செங்கோட்டையன் ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன்றாரு. நான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து edappadi காலம் வரைக்கும் மூன்று முதலமைச்சரிடம் அமைச்சராக இருந்தவர். அதிமுக ஒரு கட்சியாகவே ஒரு பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னு வேற யாராவது விமர்சனம் பண்ணுறதை விட செங்கோட்டையன் இந்த விமர்சனம்ன்றது வந்து கட்சி மீதான இந்த விமர்சனம் எப்படி பார்க்கப்படுது, எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது? செங்கோட்டையனுடைய பார்வை இவ்வளோ காலம் இந்த அரசியல் கட்சியில் இருந்துட்டு இன்றைக்கு அரசியல் மாச்சரியங்களுக்காக இல்லை edappadi க்கு எதிர்ப்பு அரசியலுக்காக அதிமுகவை இப்படி அவர் விமர்சனம் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
இல்லை, edappadi பழனிசாமி மேலே இந்த விமர்சனத்தை வந்து ஆர்எஸ் பாரதி வச்சார் அல்லது வந்து டி கே செலுங்கோவன் வச்சாருன்னா புரிஞ்சுக்கலாம். அவங்க திமுகவில் இருக்கிறாங்க, edappadi பழனிசாமி அப்படி தான் பேசுவாங்க. இன்னொன்று எதிர்கட்சியே ஒரு ஆளுங்கட்சி அப்படி தான் பேசும். edappadi கேட்டாலும் congress கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்குன்னார்ல திமுகவை, அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிப்பாங்க. அதில் ஒன்றும் பெரிய நமக்கு ஒன்றும் கருத்து கிடையாது. ஆனால் பேசியிருக்கிற ஆள் இங்கே யாருன்னு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய ஐயா முன்னாள் அமைச்சராக திகழ்ந்தவர் ஐயா செங்கோட்டையன் பேசியிருக்கிறாங்க. அவர் நகைச்சுவையாக தான் இருக்குது. நீங்கள் ரொம்ப சீரியஸாக சொன்னீங்க, ஆனால் அவர் பேசுறது நகைச்சுவையாக இருக்குது. ஏன்னா அவரோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அவர் ஒரு பத்திரிகை சந்திப்பு நிகழ்த்த முடியலங்க. நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்களா? உங்கள் கண்ணில் பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட வந்து ப்ரெஸ் மீட்லாம் நிற்கிறாங்க, ப்ரெஸ் பீப்புளெலாம் நிற்கிறாங்க. அவரும் அவருடைய குழந்தை முகத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப அமைதியாக பேசலான்னு வராரு. பின்னாடி இருக்கும் விசில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்கிறாங்க உடனே, எப்பா நிப்பாட்டுங்கப்பா நிப்பாட்டுங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அவரும் அப்படி பார்க்குறா அப்படி, அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. திருப்பி விசில் அடிக்கிறாங்க, திரும்பி பார்க்குறாரு. இப்போ மூன்றாவது ஆண்டில் அப்படின்னு பார்க்குறாரு. இது நடக்காது தம்பி அப்படின்னு போயிட்டார். அதே மாதிரி தான் அவர் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் பெருசாக எதுவும் அவரால் வந்து அங்கே போய் பெருசாக பண்ணக்கூடிய சூழல் அங்கே அவருக்கு இல்லை. அதை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கிறா அப்படி, வேற ஒன்றும் கிடையாது. பக்கத்தில் இருக்கிற பசங்களை விசில் அடிக்காமலே அவரால் பார்த்துக்கிற முடியலையா? இல்லை இவங்க அவங்களுக்கு கீழே இருக்கிறாங்க.
ஆனால் vijay யை முதலமைச்சராக்குவோம், அந்த வெற்றியை vijayயின் காலடியில் சமர்ப்பிப்போம் அப்படின்னு செங்கோட்டையன் பேசுகிறாரு.
இல்லை மக்களை இழிவுபடுத்துறதுங்க. அதாவது vijayக்கு வந்து ஓட்டு போட்டவங்களோட, அதாவது மக்கள் ஓட்டெல்லாம் தூக்கி காலை சமர்ப்பிக்கிறோன்னா யார்? vijay மன்னரா? இப்போ நீங்கள் என்ன மன்னராட்சிக்கு எதிராக பேசுகிற? நீங்கள் மன்னராட்சிக்கு எதிராக பேசுகிறன்றதோட லட்சணம் இதுதானா? நான் கேட்குறேன். சரி, ஊழல் சக்தின்னு அவர் பேசுகிறாருங்கிறாங்க. இப்போ edappadi கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. இப்போ அதிமுக வந்து ஊழலே செய்யலையா செஞ்சாங்களாங்கிறதுக்குள்ள நான் போகல. நீங்கள் க்ளீன் ஹேண்டுன்னு சொல்கிறீங்களே, உங்களை நோக்கி நீதிமன்றம் வைத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன பார்த்தீங்களா? தம்பி வந்து புலி படத்தை நடித்ததுக்காக எக்ஸ்ட்ராவாக காசு வாங்கியிருக்கா அப்படி, அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஒன்றரை கோடி அவர் கட்டணும். அவர் ஊழல்வாதியா இல்லையான்னு கேட்குறாரு edappadi பழனிசாமி. டைரக்டான கொஸ்டின், பதில் சொல்லணும்ல. அதுவும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, மேல்முறை எதுக்காக தெரியுமா போயிருக்கிறாங்க? கால வரம்பை தாண்டி நீங்கள் வரி போட்டீங்க.
அதாவது நான் இப்போ உங்களை குத்திட்டேன், எஸ்கேப் ஆகிட்டேன், அஞ்சு வருஷம் கழிச்சு மாட்டுறேன். நீங்கள் அப்போ அவனை குத்த நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் நீங்கள் எடுக்கல, கிடச்சிட்டான்னா நீங்கள் என்ன பண்ணுவாங்க? ஜெயிலில் போடுவாங்க. மாட்டிருக்கிறான்ல, மாட்டி உள்ளே போடுவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சாரை குத்தனா இப்போ போடுறீங்க, போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியுமா? குத்தனவன் குற்றவாளினா குற்றவாளி தான். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? இல்லைங்க நாங்கள் மேல்முறை எடுக்க போவோம், எங்கள் தலைவர் பக்கம் நியாயம் இருக்குது இப்படின்னு பேசணும். அப்படி இல்லை, கால வரம்பை தாண்டி போட்டிருக்கிறாங்க இப்படின்னு பேசுகிறீங்க. இது என்ன வாதம்? அப்போ நீங்கள் தீய சக்தியா, தூய சக்தியா, ஊழல் சக்தியா? இப்போ அதற்கு பதில் கேட்க போனோம்னா ஐயா அவர்கள் கடந்து போகிறாங்க. அதை கூட விடுங்க. இன்னொரு இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். செங்கோட்டை நிலைமையை பற்றி நான் சொல்லிடுறேன். செங்கோட்டை என்ன ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி வேட் விருப்ப வாங்குறாங்களே எவ்வளோங்க? ஒரு பத்திரிகையாளர் கேட்பாங்க, நம்மளா கேட்போம்ல, பொது தொகுதிக்கு தனி தொகுதி எவ்வளோங்க ஏன்னு கேட்போம்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ம் ம் ஆமாம்.
திமுக இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம், காத்திபாலம் முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இருக்கும், எவ்வளோங்கன்னு கேட்குறோம். பொது தொகுதிக்கு பத்தாயிரம், தனி தொகுதி ஐந்தாயிரம் சொல்லிட்டு போயிட்டாரு. நான் கூட அப்பா பரவாயில்ல பின்றாப்பில் வச்சிருக்கா அப்படி எல்லாத்தையும் நினச்சேன். உடனே ஒரு தம்பி அடுத்து கீழே ஒரு பைட்டை போடுறாங்க, விருப்பம் போனதுலாம் நூறுரூவாய்க்கு விற்றுட்டோம், நூறுரூவா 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 விற்கிற மாதிரி விருப்பம் மனுக்கெல்லாம் நூறுரூவா விற்றுருக்காங்க. எல்லாரும் வந்து வாங்கிட்டு போ. எங்காச்சும் இந்த மாதிரி கூத்தை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இப்போ அப்படி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து அப்டேட்டு கிடையாது, அப்டேட் தெரியல. இன்னொன்று சொல்லட்டுமா சார், தனி மனித வன்மத்தோட ஒரு இயக்கத்தில் போய் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களால் வெற்றியை நோக்கி நடைபோடவே முடியாது. தனி மனித வன்மம் தான் அவங்களுடைய நோக்கம்னா நீங்கள் வெற்றிக்கனியை பறிக்கவே முடியாது. உங்கள் நோக்கம் அப்படிங்கிறது எடப்பாடி எதிர்ப்பு அப்படின்னு இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ttv இழுத்து பார்த்தீங்க, வரலை. ops இழுத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவரும் பிடி கொடுக்குற மாதிரி தெரியல. மற்ற கட்சிகள்லாம் பேசி பார்த்தீங்க, யாரும் உங்கள் கூட வரல, தாவேக்காக வந்து சேரலை. யாரோ ரொம்ப ரிட்டையர் ஆன ஏஜில் இருக்கிறவங்க சில பேர் உங்கள் கூட ரெண்டு மூணு பேர் வந்திருக்கிறாங்க, அவ்வளோதான். விஜயசிடி பிரபாகர் போயிருக்கிறாரு, செங்கோட்டையன் போயிருக்கிறாரு, மற்ற யார் போனாங்கன்னு தெரியல, கூப்பா கிருஷ்ணன் போயிருக்கிறாரு. இவங்க மேலே ஊழல் வழக்கு இருக்குது சார். ஊழல்வாதி இல்லையா கூப்பா கிருஷ்ணனு? டேட்டா எடுத்து சொல்லட்டுமா அவருக்கு? நான் சட்டப்பையிலே ஊழல்வாதி வச்சுக்கிட்டு அப்புறம் ஊழல் சக்தியில் ஊழல் சக்தியில் நான் இந்த மாதிரி பேசினா அப்புறம் நமக்கு என்ன ஆகும்? அதனால் விமர்சனங்களை டைரெக்டாக எடுத்து வைக்கும்போது அதில் ஒரு தர்க்கம் இருக்கணும், நியாயம் இருக்கணும். அதிமுக பிஜேபியோட ஒரு மதவாத சக்தியோட கூட்டணியில் இருக்காங்கங்க. இப்போல்லாம் ஐடியாலஜியாக பேச கூட பரவாயில்ல, நான் வரவேற்பேன். ஆமாம், அது ஒரு மதவாத கட்சி தான் என்னை கேட்டிங்கன்னா பிஜேபியோட மாற்று கருத்துலாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, அப்படி பேசுங்க. ஆனால் அதை விட்டுவிட்டு வேற மாதிரி பேசுறது, அப்புறம் இவங்க அடிமையாக, அந்த அந்த அடிமையாக தான் இப்போ நீங்களும் இருந்தீங்களா? இப்போ நீங்கள் இருக்கும்போது அது அடிமையாக இல்லை, இப்போ அது அடிமையாயிருச்சா? அவராவது டெல்லிருந்து சில பேரை வர வச்சார், சில சமயம் டெல்லிக்கும் போனார். நீங்கள் நான் பேர் ராமரை பார்த்துட்டு வரேன்னு அமித்ஷா பார்த்துட்டு வந்தீங்களா, அது என்ன கதை? அப்போ நீங்கள் முன்னாள் அடிமையா, முன்னாள் ஊழல்வாதியா, ஒத்துக்கிறீங்களா அதை? இப்போ செங்கோட்டையன் ஐயா யோசிச்சு பேசுகிறாங்களான்னு தெரியல. ஏன்னா அவருக்கு அங்கே வந்து வேற வழி இல்லாமல் இருக்கிறார். வேற வழி இல்லை, நம்ம வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இது இருந்துக்கலாம். இன்னொரு வேலையை பார்த்தா அப்படி என்ன பண்ணார், ஒரு பேருந்து நிலையத்தில் போயிட்டு செங்கோட்டையன் எம்எல்ஏ அப்படின்னு இருந்ததில் தாவேக்காவோட கொடியை போய் பூசிட்டு வந்தா அப்படி பெயிண்டில் உடனே அழித்து ஃபுல்லாக மஞ்சளாக மாற்றி விட்டாங்க. அதான் தேவையா? மக்கள் உங்களை தாவேக்கால இருக்கிறான்னு சொல்லி அவங்கள எம்எல்ஏ ஆக்கினாங்க இல்லை தானே? நீங்கள் அதிமுகவில் தானே எம்எல்ஏ ஆனீங்க.
அப்புறம் எதுக்கு அதை பிடிக்க தவெக கொடியில் போய் ஏன் மாத்துறீங்க? அந்த வேலை யார் பார்த்தது? ஏன் அதை நீங்கள் அனுமதிச்சிங்க? உங்களுக்கு திறம் நடந்துச்சா அது? கருணாநிதியும் ரோல் மாடலு, ஜெயலலிதாவும் ரோல் மாடலு. ஆனால் திமுக என்னும் தீய சக்தி, அதிமுக ஊழல் சக்தியா? என்னது இது? ஏதாவது ஒரு பக்கம் நிற்கணும், ஏதாவது ஒரு பக்கம் நிற்கணும். இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி சார் விமர்சனம் பண்ணாமல் இருப்பாங்க? அவருக்கு ஒரு நிலைப்பாடே இல்லாமல் தடுமாறுறாரு. கெடுவாய்ப்பாக இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் சில ஊடகவியலாளர்களும் களத்துக்கே வராத, மக்களையே சந்திக்காத அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா நல்லது, கூட்டம் போட்டோம் எல்லாம் பண்ணட்டும். மக்களை சந்தித்து பிரச்சனைகளை குறித்து பேசணும்னு எதிர்பார்க்கிறதுங்கிறது இயல்பாக ஒரு ஜனநாயக ரீதியான எதிர்பார்ப்பு. அதை கூட நிறைவேற்றாமல் இருக்கிறவர் வச்சுக்கிட்டு தமிழ்நாடே என்னமோ அவர்கிட்ட போய் முழுசாக சேர்ந்துட்டா மாதிரியான ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறதுங்கிறது ஆகப்பெரிய சுயநலம், மிகப்பெரிய பச்சை துரோகம். தமிழர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பச்சை துரோகத்தை பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பல, ஆனால் இதெல்லாம் ஒரு பச்சை துரோகம். நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், எங்க இந்த மாதிரி வந்திருக்கிறாரு, ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்குது, பார்ப்போம். ஆனால் அதை தாண்டி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண முயற்சி பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம நெரேட்டிவ் செட் பண்ணல, நடந்தது குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏதாவது நம்மள்ட்ட இடன் அஜெண்டா இருக்குதா? ஒரு அஜெண்டாவும் கிடையாது. நடக்கிறத அப்படியே பேசுகிறோம். தமிழ்நாட்டில் களத்தில் எப்படிங்க இருக்குது? எழுபத்தஞ்சு எம்எல்ஏ வச்சிருக்கிற அதிமுக தமிழ் கூட்டணி இருக்குது, திமுக தமிழ் கூட்டணி இருக்குது. திமுக அதிமுக இடையில போட்டி அதிகமாக இருக்குது. நாம் தமிழர் எட்டரை பர்சன்ட் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களும் போட்டியில் இருக்கிறாங்க. vijay இப்போ புதிய ஃபோர்ஸாக வந்திருக்காரு, நான்கு முனைய போட்டி சொல்றதுல ஒன்றும் இல்லையே. ஆனால் களத்தில் இவங்க தாங்க இருக்கிறாங்க, இவங்க இல்லவே இல்லைங்கன்னு சொல்றது வந்து ஒரு பொய்யான ஒரு புரட்டு இல்லையா? நீ களத்திலே இல்லையேப்பா, களத்தில் எங்கே இருக்கிற? நூறு நாளில் பரந்தூர்ல விமான நிலையம் கட்டலை, அதை நீங்கள் கைவிடலைன்னா நான் வந்து கோட்டையை நோக்கி நடப்பண்ணாரு. எங்கே நடந்தார்? வீட்டை நோக்கி கூட நடக்கல அவர். கோட்டையை நோக்கி எங்கே நடந்தார் சார் vijay? எந்த மக்கள் பிரச்சனை குரல் கொடுத்தார் சார் vijay? பேசாமலே இருந்துவிட்டு எனக்கு இவங்க எதிரி, நான் இவங்க கூட தான் சண்டை போடுவேன், இவங்க மட்டும்தான் இவங்க தலைமையில கூட்டத்தில் இருக்கிறாங்கன்னு பேசுறதெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு விரக்தி மனநிலையில் இருக்கிறாரு. ஏன்னா கடை விரித்தேன் கொள்வார் இல்லை மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு கத்தி கூப்பாடு போட்டு கடைசியில் கிருஷ்ணசாமி கூட போவாரான்னு தெரியல. ஏதோ சீட்டு ஒட்டப்படாரான்னு கேட்டாராமா, அதிமுகவில் கொடுக்கலன்றாங்களாமா, அதனால வேணா போவார். அவரால் அந்த கட்சிக்கு எந்த விதமான வெயிட்டேஜும் கிடைக்க போகிறது கிடையாது. ஐயா ramadoss போனார்னா இருக்கிற ஓட்டும் போடும். ஸோ அதுக்கும் வழி இல்லை. தனித்து போட்டியிடலை, அவர் தனித்து விடப்பட்டிருக்கிறார் விஜய்ங்கிறதா யதார்த்தம்.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் கேட்குறாங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு பட்ஜெட்டில் கொடுக்கல, திட்டங்கள் வரல அப்படின்னும் போது, இல்லை நாங்கள் ஆட்சியில் இருக்கிற தருவாயில் கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கெல்லாம் நாங்கள் போட்டோம், அது ப்ராசஸ் நடந்தது, அதுக்கப்புறம் சரியான முறையான அந்த வரையறை இவங்க கொடுக்கல, அதனால அந்த பெண்டிங்கில் நிற்குது, இவங்க ஒழுங்காக சரியான முறையில் அணுகியிருந்தால் கிடச்சிருக்கும் அப்படின்றாங்க. இப்போ மத்திய அரசு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஓர வஞ்சனை செய்கிறது, பட்ஜெட் வந்து ஒதுக்கலை, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது அப்படின்லாம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் பதிமூன்றாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறார்கள். இது இந்த தேர்தலுக்கு மத்திய அரசு அவங்க பாஜக பாஜக கூட கூட்டணி இருக்கிறதுகளுக்கு எதிர்ப்பு ஒரு பக்கம் சம்பாதித்து கொடுக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் வந்து பாஜக தமிழ்நாட்டை வஞ்சிக்குதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. பாஜக தமிழ்நாட்டை வஞ்சிக்குது, இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துது. உண்மையிலேயே பெரிய அளவுக்கான ஒரு ஒதுக்கீடுகளோ திட்டங்களோ தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கோ அவங்க பொதுவாகவே கொடுக்க மாட்டாங்க. இயல்புலேயே அவங்க தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிரானவர்கள் தான். அதை நான் வந்து அடிப்படையாக பார்க்குறேன். இதில் இதில் வந்து ஒரு மோசமான சூழல் என்னென்னா சார், இவங்க கூட்டணிக்காக இன்றைக்கி வந்து அதிமுக இன்றைக்கி கூட இருக்கும், நாளைக்கு திமுக கூட கூட இருக்கும், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது இருக்குல்ல. இப்போது இந்த நாலரை வருஷம் எப்படி ஆண்டிங்க? பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், அதிமுகவும் பிஜேபி வந்துருச்சுன்னா அவங்களுக்கு இது கிடைக்காது. சரி, அவங்க தான் ஆட்சியில் இல்லையாப்பா, நீ நாலரை வருஷம் நீ என்ன பண்ண? மின் கட்டணத்தை குறைச்சியா? சொத்து வரியை குறைச்சியா? வேலைவாய்ப்பை கொடுத்தியா? எல்லா துறைகளுக்கும் தேவையான நிதியை வழங்குனியா? கல்வியை பெருக்குனியா? வியாபாரத்தை பெருக்குனியா? தொழிலை பெருக்குனியா? மருத்துவ வசதியை மேம்படுத்தினியா? கஞ்சா போதையை ஒழிச்சியா? மதுவை குறைச்சியா? இவ்வளோ இருக்குல்ல. எனக்கு இந்த பிரச்சனையை பற்றி நான் யோசிப்பேன்னா பிஜேபி பற்றி தமிழ்நாட்டில் எங்கே சார் இருக்குது பிஜேபி? எங்கே இருக்குது தமிழ்நாட்டில் பிஜேபி? தமிழர்களுக்கு இயல்பாகவே இந்துங்கிற உணர்வுலாம் கிடையாது. அவனுக்கு தமிழங்கிற உணர்வு தான் அடிப்படையில் ஜாஸ்தி. உங்களுக்கு ஒரு இஸ்லாமிய ஃப்ரெண்டு இல்லை, எனக்கு ஒரு இஸ்லாமிய பக்கத்து வீட்டில் எங்கள் அம்மா இல்லை, எல்லாரும் ஒன்று மனமாக பழகிட்டு இருக்கிற பூமி. இங்கே பிஜேபியோட பருப்பு வேகவே வேகாது. அதனால தான் ரெட்டலையின் ஆசி பெற்ற annamalai ன்னு வரப்போறாரு, ரெட்டலையின் ஆசி பெற்ற எச் ராசான்னு வரப்போறாரு. வேற ஏதாவது பண்ண முடியுமா அவங்களால? முடியாது. ஜெயலலிதா மேரன் ஆட்சி பெற்ற நயினார் நாகேந்திரன் தான், மோடி ஆசி பெற்ற எடப்பாடி பழனிசாமி கிடையாது. புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிரவுண்டு வேற, அலையன்ஸுக்காக இருக்கிறாங்க, ரைட்டு, அதை விடுங்க. ஆனால் இவங்களை வச்சு வச்சு நீங்கள் எவ்வளவு நாள் அந்த கேடயத்தை பயன்படுத்த போறீங்கிறத. சரிங்க, இருபத்தி ஆறில் ஜெயிச்சிட்டீங்க திமுக, அப்புறம் நீங்கள் என்ன அரசியல் பண்ணுவீங்க? இதே தான் பேசிக்கிட்டு இருப்பீங்களா? பிஜேபி வந்து விடும், பிஜேபி அப்புறம் அடுத்த அடுத்த மூணு வருஷத்துக்கு பேசுவீங்க, இருபத்தொம்பதுல வரைக்கும் பேசுவீங்கல்ல. அப்போ இதை கேடயமாக பயன்படுத்துகிறாங்க சார் இவங்க. இதை எடப்பாடி பழனிசாமி பிரேக் பண்ணணும் முதல்ல. இவங்க பிஜேபிக்கு முட்டு கொடுக்கறத விட பிஜேபி செஞ்சது செய்யலாம் ஒரு பக்கம் விடுங்க, இது கேடயமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கு திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கிற தவறுகளை இவங்க வந்து அம்பலப்படுத்தணும். அதில் இவங்க லேக் ஆகுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள் பிரச்சனையை எதிர்கட்சிகள் பேசினாலுமே கூட ஊடகங்கள் எடுத்து போட தயங்குறான். இப்போ நேற்றை கூட பார்த்தா எடப்பாடி போய் உழவர்களெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு, விவசாயிகளெல்லாம் பார்க்குறாரு. எத்தனை பேர் போட்டாங்க, எத்தனை பேருக்கு தெரியும் அந்த செய்தி? anbumani போகிறாரு, என்ன நடக்குது? ஒரு அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஆனால் விருதுநகரில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் போகிறதுனால வெளியில் ஃப்ளாஷ் ஆகுது.
விஜயை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. vijay பண்றதே ஒரு பெரிய அரசியல் கிடையாது. ஆனால் அவங்க அவங்கள பார்த்து நானும் நடக்கிறேன் பார், என்னையே துண்டு தூக்கி போடுறான் பார், நான் செல்ஃபி எடுக்கிறேன் பார்னு பண்ணிக்கிட்டு இருக்காரு துணை முதலமைச்சர். இதெல்லாம் எனக்கு எதுக்குன்னே தெரியல. இது ஏன் அதெல்லாம் பார்த்து பண்ணணும்? vijay வந்து
இல்லை, எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி, ஒரு பவள விழா கொண்டாடுகிற கட்சி வந்து விஜயை பார்த்து காப்பிடிக்கிறார்ன்ற விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
அதான் சார் அந்த மாதிரி பண் அந்த விமர்சனம் வருது இல்லை, அந்த மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். அந்த விமர்சனத்தை வைக்கிறவங்க கூட விட்டுருங்க. அந்த மாதிரி விமர்சனம் வர அளவுக்கு ஏன் நடந்துக்கிறீங்க? ஏன் அந்த விமர்சனம் வந்துச்சு தெரியுமா? இவர் நடக்கிற ரேம்ப் வாக் வர்றாரு, ரேம்ப் வாக் வரும்போது தூக்கி போடுறாங்க, எது தூக்கி ஒரு தொண்டில் மாட்டிக்கிறாரு. உண்மையான காட்சிகள் தான் நினைக்கிறேன். I think so அது ஏ கிடையாது, சப்ஸ்டியூட் கரெக்ஷனாக கூட இருக்கலாம். இவர் செல்ஃபி எடுக்கிறாரு க்ரௌடை பார்த்து. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது எப்படி இருக்குன்னா, vijay பண்ணுறலாம் நாங்களும் பண்ணுவோம்னு பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அதுவே வந்து உங்களை நீங்களே மலினப்படுத்திக்கிற ஒரு வேலை. அப்பெல்லாம் ஒன்றும் தோண்டு போயிடல திமுக.
ஒருவேளை நீங்கள் இளைஞர்களோட தான் வாக்குகளை வசீகரிக்கணும், இல்லை இளைஞர்களின் மத்தியில் நம்ம இயக்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா குரூப் டூ ஏ மாதிரி பரீட்சையை சரியாக நடத்தினாலே போதுமானது.
அங்கே வந்தீங்க பாருங்க, அதான் பாயிண்ட்.
ம் ம்
தேர்வர்கள் தான் வந்து ஓட் பேங்க் சார். அவன் குடும்பத்தில் அவனுக்கு ஒரு அரசு வேலை கிடைச்சிருந்த ஆட்சி இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கிற பத்து பேர் ஓட்டு போடுவான் சார் திமுகவுக்கு. சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? குரூப் டூ கிளியர் பண்ணாமா திமுக சமமா கிளியர் பண்ணா போடுறா ஓட்டு, இருபது பேர் ஓட்டு போடுறான்னுவாங்க. நம்ம குடும்பத்தையே மேலே தூக்கி விட்டான்டா, மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் குடும்பத்தில் அரசு பணியில் வர்றது எவ்வளோ பெரிய விஷயம். வாழ்க்கை சூழலே மாறும் சார் அவனுக்கு group two group two clear பண்ணான்னா. அப்போ அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். எப்போ பார்த்தாலும் பிஜேபியே பாடிக்கிட்டு அவங்க இருக்கிற அட்ரஸே தெரியாமல் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. வாய்ப்பே கிடையாது சார். நேற்று அமித்ஷா ஒரு இடத்துல பேசியிருந்தாரு, நான் பார்த்தேன், தினமணியில் தான் பார்த்தேன். இந்தியாவை விட்டு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஒழிக்கணும், அதுல இருந்து விடுபட வைக்கணும் மக்களை அப்படிங்கிறாரு. அடிப்படையில் அவருடைய ஒரே எனிமி பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு ஒரே எனிமி இந்தியா முழுக்க கம்யூனிஸ்டுகள் மட்டும்தான். அது எங்க வேணா நம்ம சொல்லலாம், தைரியமா சொல்லலாம். கம்யூனிஸ்டுகளை ஒழிக்கிறதுக்காக தான் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கான் அவன். திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸை கூட அவன் எதிரி கிடையாது சார். congress ஒரு சாஃப்ட் இந்துத்துவ கட்சி தானே. அவங்க என்ன பெரிய புரட்சியா அவங்க? congress தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகளை ஒடுக்குச்சா இல்லையா? குமாரசாமி ராஜாவோட ஆட்சி காலகட்டத்தில் திமுக ஒடுக்குச்சா இல்லையா?
ஏன் வெஸ்ட் பெங்காலில் என்ன
ஆ இப்போ congress ஒன்றும் புனிதர் பட்டெல்லாம் கட்டக்கூடிய அளவுக்கான ஒரு கட்சி கிடையாது. முதல்ல அதுக்கு மொழி குறித்தான பார்வை கிடையாது, இனம் குறித்தான பார்வை கிடையாது, மாநில சுயாட்சி குறித்தான பார்வை கிடையாது, எந்த பார்வையும் கிடையாது. அது ஒரு குட்டி பாஜக. சரி, அதை பத்தி நம்ம பேச வேண்டியதில்லை. எதுக்காக அந்த பாயிண்ட்டை சொல்றேன்னா, கம்யூனிஸ்டுகளை ஒழிக்கணும்னு பிஜேபி வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்க மெயின் எனிமி கம்யூனிஸ்டாக தான் இருக்கிறாங்க. நீங்க பிஜேபியை ஒழிக்கணும், பிஜேபி வளர விடக்கூடாதுன்னா நல்ல ஆட்சியை கொடுத்துட்டா எவனுமே வர முடியாது உள்ள.
நல்ல ஆட்சியை கொடுக்குறீங்கன்னா யார் உள்ள வர முடியும்? எப்போ எனக்கு ஸ்டாலினே போதுமையா, edappadi போதுமையா, எனக்கு எது நீங்கள் எதுக்கான்னு மக்கள் கேட்பானா கேட்க மாட்டானா? அதை பண்ணணும்ல. அதை பண்ணுறதை விட்டுவிட்டு இவன் வந்துடுவான், இவன் உள்ளே வந்துடுவான். எவ்வளோ நாள் தான் நீங்கள் இஸ்லாமியர்களை ஓட்டு வாங்கி வாங்கி ஜெயிச்சுக்கிட்டு இருக்க போறீங்க? நானும் பார்க்க தானே போகிறேன், மக்களும் பார்க்க தான் போகிறாங்க. ஒரு நாள் விரத்தில் போய் குத்த போகிறான் பாருங்க, அப்போ தெரிய போகுது. ஏன்னா நீ வந்தாலும் அவனு தான் அவன் தான் வந்தாலும் சொல்ல போகிறாங்க மக்கள். ஏதோ இந்த விசிகா இடதுசாரெல்லாம் இருக்கிறதுனால ஒரு முகம் இருக்குது இவங்களுக்கு. அவங்களாம் இல்லைன்னா டப்பா டான்ஸ் ஆடிடும் திமுகவுக்கு. விசிகாவும் இடதுசாரிகளும் இல்லை என்றால் இந்த கூட்டணியே காலியாயிரும். அதனால் இந்த பட்ஜெட்டு அதெல்லாம் வந்து உண்மைதான். அதனால் மாதம் வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்க, இப்போ மட்டும் ஒடுக்குறாங்க நம்மளை, அது நடந்துக்கிட்டு இருக்கு. நீ அது ஒடுக்காமல் காப்பாற்றுங்கிறோம். அந்த வேலையை பார்த்தாங்கன்னா மகிழ்ச்சி.
நன்றி.
நன்றி.